வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வைரலான தந்தி டிவி நேர்காணல் அப்படிங்கிறது முதல் டாபிக். தமிழக பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் h.ராஜா அவர்களை தந்தி டிவி நேர்காணல் வந்து எடுத்திருக்காங்க. ஹரிகரன் அவர்கள் நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு. இந்த நேர்காணல்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா, இதை பத்தி கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருடைய ஸ்டாண்ட் என்ன? கூட்டணி டெஃபினட்டா கிடையாது. பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைச்சு அவங்க கொடுக்கக்கூடிய 5 சீட்டு 10 சீட்டை வாங்கி நம்ம ஜெயிக்கிறதுனால நம்ம கட்சிக்கு ஒன்றும் வளர்ச்சி கிடையாது. போட்டிடுறாங்க பார்த்தீங்களா இரண்டாம் கட்ட தலைவர்கள், அவங்களுக்கு மட்டும்தான் அது வளர்ச்சியை தவிர கட்சிக்கோ கட்சியுடைய தொண்டர்களுக்கோ இதனால எந்த பயனும் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதனால பெரிய கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம், திராவிட கட்சிகளோடு கூட்டணி வேண்டவே வேண்டாம். நம்மளுடைய கட்சியை தலைமை ஏற்று வராங்க பார்த்தீங்களா, அவங்களோட கூட்டணி அமைச்சு நல்ல ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸை போட்டு கேம்பெயின் பண்ணி நம்ம சீட்ஸை எவ்வளோ ஜெயிக்கிறோமோ, ஓட் பர்சன்டேஜை எவ்வளோ கூட்டுறோமோ அதுதான் தொண்டர்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இதை நம்ம பல வீடியோக்களை நம்ம வந்து பேசிட்டோம். இப்போ h.ராஜா அவர்கள், தமிழக பாஜகவுடைய ஒன்றிணைப்பாளர் h.ராஜா அவர்கள்ட்ட ஹரிகரன் அவர்கள் 2026 அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா அப்படிங்கிறத பத்தி கேள்வி எழுப்பியிருக்காரு. h.ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026 அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு h.ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதற்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. 2026 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 5 முனை போட்டி, திமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, விஜயுடைய தமிழக வெற்றி கழகம், சீமானுடைய நாம் தமிழர் கட்சி, 5 முனை போட்டி. 2024 பாஜக 18, பாஜக கூட்டணி 18 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதை கொஞ்சம் புஷ் பண்ணி 25 விழுக்காடாக, 25 விழுக்காடை டச் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நிறைய தொகுதிகளை பாஜகவுடைய கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 5 முனை போட்டி அப்படிங்கிறதுனால. இப்போ பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் என்ன அப்படின்னா, என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கு. என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகள் 2024 தேர்தல் முடிவுக்கு பிறகு யாரும் பிரிஞ்சு போல, அப்படியே ஒற்றுமையாக இருக்காங்க. அதிமுக கூட்டணியில இருந்த தேமுதிக பாஜக பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தேமுதிக சமீபத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க தேமுதிக. பாஜக கூட்டணியில் தேமுதிக வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதனால பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் h.ராஜா அவர்கள் 2026 அதிமுக பாஜக கூட்டணி கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்களுடைய கருத்தையே மறுபடியும் சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழக அரசாங்கத்தை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு கேஸ் வந்து ஹியரிங் நடந்துக்கு இருக்கு. என்ன ஹியரிங்? அதாவது அரசு சட்ட கல்லூரிகள் இருக்கு பார்த்தீங்களா, லா காலேஜஸ் இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்ப கோரி வழக்கு வந்து தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு விசாரணை வந்து நடந்துக்கு இருக்கு. இந்த வழக்குல கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? பேசாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சட்ட கல்லூரிகளையுமே மூடிடலாமே. 7 அரசு சட்ட கல்லூரிகள்ல முதல்வரே இல்லை, காலேஜுக்கு பிரின்சிபலே இல்லாத சூழல் வந்து இருக்கு. பல கல்லூரிகள்ல அடிப்படை வசதிகளே இல்லை.
அதனால பேசாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா லா காலேஜும் பேசாம மூடிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக நீதிபதிகள் தமிழக அரசாங்கத்தை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. முதன்மை செயலாளர் இதற்கு வந்து பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மதுரை ஹைகோர்ட் வந்து பயங்கர ஆவேசமாக இந்த கேள்விகள் வந்து எழுப்புனது. பல கல்லூரிகளில் அடிப்படை வசதிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னது. 7 அரசு லா காலேஜஸில் முதல்வரே இல்லாத சூழல் இருக்குது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை குறிப்பிட்டது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு மொசாடு ஒரு முரட்டு சம்பவம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் கையில் இருந்த பேஜர்ஸ் வந்து ஹாஃப் அன் ஹவரில் கிட்டத்தட்ட 3000க்கும் அதிகமான பேஜர்ஸ் அங்கே அங்கேயும் வெடிக்குது. நம்ம துப்பாக்கி படத்தில் ஒரே நேரத்தில் 12 இடத்துல வந்து ஷூட் நடக்கும், துப்பாக்கி சூடு வந்து நடக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் வாயை பொளந்துக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 3000க்கும் அதிகமான பேஜர்ஸ் வந்து வெடிக்குது. இது வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன, எப்படி இதை இஸ்ரேல் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உலக நாடுகளும் ஷாக்கிங்கு. 12 பேர் வந்து ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த 12 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. 100க்கும் அதிகமான பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க. 3000க்கும் அதிகமான பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த டேட்டாவை எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருந்தோம். இதை நம்ம பார்த்தோம். இப்போ என்ன அப்டேட்டு அப்படின்னா, ஒரு பக்கம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் எல்லாத்துக்கும் அட்டாக், எல்லார் மேலேயும் அட்டாக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த ராட்வின் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ராட்வேன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு போல, அதனுடைய கமாண்டர் அவரை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க, போட்டு தள்ளியிருக்காங்க இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஃபிஷியலாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.